TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, குருத்தெலும்பு கார்டிலேஜ். ஸோ அது வந்து தேய்மானம் ஆகாமலும் தேய்மானம் ஆனாலும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான உணவு வகைகளை எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளே டேமேஜ் ஆகாமல் இருப்பதற்கு பார்த்திங்கன்னா குருத்தெலும்புகள் தான். இப்போ கை கால்கள் இந்த கை நீள எலும்பும் இந்த எலும்பும் ரெண்டும் ஜாயின் பண்ணுற இடத்துல அது உராயக்கூடாது, தேய்மானமாகக்கூடாது போன்ற விஷயத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருப்பது இந்த குருத்தெலும்பு தான். ஸோ குருத்தெலும்பு அப்படிங்கிறது நம்ம சேரு, ஸ்டூல் இது கீழே வந்து ஒரு புஷ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எப்படி வந்து அது உராய்வை தடுக்குதோ அந்த மாதிரி தன்மைகள். ஸோ இந்த குருத்தெலும்பு தேய்மானத்தால் தான் நிறைய பேருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வலி, மூட்டில் வந்து வீக்கம் ஏற்படுறது, நீ ரீப்ளேஸ்மெண்ட் போன்றவை வரும். அதே மாதிரி முதுகு தண்டுவடம் பிரச்சனைகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயும் அப்படி தான். ஒவ்வொரு வேர்டிபிராஸும் முதுகு தண்டுவடத்து எலும்புகளுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குருத்தெலும்புகள் வந்து இருக்கும். ஏன்னா அதுதான் ஒரு குஷனாக வந்து இருக்கும். ஸோ இந்த குருத்தெலும்புகளை பாதுகாக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளுக்கு வந்து திடத்தை கொடுக்கறதுக்கு வந்து கொலாஜன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கொலாஜன் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா புரோட்டீன். ஸோ புரதம் சார்ந்த உணவுகள் ரொம்ப முக்கியமாக வந்து எடுத்துக்கணும். ஸோ அதில் வந்து நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீன்ஸ் போன்ற விஷயங்களை வந்து நம்ம, அதாவது சைவம் சாப்பிடுபவர்களாக இருந்ததுன்னா பீன்ஸ் போன்ற விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம், சோயா போன்ற விஷயங்களை எடுத்துக்கலாம். அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தால் மீன் போன்ற விஷயங்களை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த குருத்தெலும்பு அப்படிங்கிறது ஒரு தேய்மானம் போன்று வந்து ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன அப்படின்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நிறைய டேமேஜ் ஆகுது. அப்போ ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக எடுக்கணும் அப்படின்னா நல்லா நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா green tea. So green tea, மாதுளை போன்ற விஷயங்களில் வந்து என்னென்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நல்லது. ஸோ க்ரீன் டீயில் வந்து இந்த இதையும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸையும் தாண்டி என்ன இருக்குன்னா கேட்கின்ஸ், பாலிஃபினால்ஸ் போன்றவை இருக்குது. ஸோ இது என்னென்னா நம்ம உடம்புல செல்கள் அதிகமாக டேமேஜ் ஆகிறத தடுக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா நார்மலாகவே இந்த குருத்தெலும்பு போகும், போயிட்டு அடுத்து ரீப்ளேஸ் ஆகும் பார்த்தீங்களா. அப்போ லாஸும் கம்மியாக இருக்கும், அடுத்து ரீப்ளேஸ் ஆகிறதும் நார்மலான இதில் இருக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து இந்த மூட்டு வலி தேய்மானம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் தெரியும். என்னென்னா எனக்கு வந்து மூட்டில் வந்து ஊசி போட்டாங்க அப்படின்னு. அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூட்டுகளில் வந்து நீட்டி மடக்கும் பொழுது உள்ள உராய்வு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹைலூரானிக் ஆசிட் அப்படிங்கிறத வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் என்ன அப்படின்னா இந்த சைனோவியல் ஃப்ளூயிடை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதற்கு முக்கியமானது நம்ம இன்ஜெக்ட் பண்ணுவோம், அது ஒரு தற்காலிகமாக இருக்கும், திருப்பி இருக்கும். ஸோ அதை நம்ம உணவில் எடுக்கலாம் அப்படின்னா ரெண்டு நல்ல சோர்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இல்லைனா கைக்குத்தல் அரிசி, நம்ம பாரம்பரிய அரிசி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை. பூசணி விதையில் அடிஷ்னலாக என்ன இருக்குது பார்த்திங்கன்னா ஜிங்க் இருக்குது. ஸோ அப்போ எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா குறிப்பாக அந்த ஒரு 25 அதற்கு முன்னாடியே எடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். பட் 25 வயதுக்கு மேலே கண்டிப்பாக இது ரெண்டும் இருக்கணும். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணி விதை, மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி. ஸோ இந்த கைக்குத்தல் அரிசி ப்ரௌன் ரைஸை வந்து அரைச்சி நான் கஞ்சியாக குடிக்கிறேன் அப்படின்னு தயவுசெய்து குடிக்காதீங்க. அது உங்களுக்கு பாடி ஹீட் ஆகும், வயிறு உப்புசம் அடையும், அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ சாதம் வடித்து அந்த நீராகார கஞ்சியாக மறுநாள் எடுத்தோன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும், அதில் இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக் நமக்கு வந்து முழுமையாக வந்து கிடைக்கும், அந்த ஹைலரோனிக் ஆசிடும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உணவு வகைகளை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது இருக்காது. எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறத விட அந்த குருத்தெலும்பு காட்டிலேஜை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து ஒரு ஏஜ் ஆகுது அப்படின்னாலே இந்த உணவை ஃபாலோ பண்ணிக்கலாம். காட்டிலேஜை வந்து நம்ம திருப்பி ரீப்ளேஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் வந்து நம்ம என்ன சொல்கிறது, இப்போ சிறு வயது பசங்களுக்கே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 20, 22 வயசு பசங்களுக்கே முதுகு வலி வருது, கொஞ்சம் தேய்மானம் இருக்குன்னா அவங்களுக்கு ரீப்ளேஸ் ஆகும். பட் வயதானவர்களுக்கு அவ்வளோ ஈஸியாக ரீப்ளேஸ் ஆகாது. இருந்தாலும் இன்னமும் மோசமாக நம்ம சேதமாகாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி தான் ஆரஞ்சு. ஏன்னா இந்த கொலாஜன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது நமக்கு தேவை, உறிஞ்சப்படணும்னா விட்டமின் சி ரொம்ப முக்கியம். ஸோ அது ரொம்ப இருக்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, லெமன் போன்றவை. ஸோ அதை உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த எலும்பு, அந்த குருத்தெலும்போட தேய்மானத்தை வந்து நம்ம ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடலாம். நன்றி.